ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, என்னிடம் சரணடைந்து விட்ட ஒருவர் தனது எதிர்காலத்தை பற்றியோ தற்போதுள்ள இக்கட்டான சூழ்நிலை பற்றியோ கவலை கொள்ளக்கூடாது. வீண் கவலை எந்த விதத்திலும் பலன் தராது. மாறாக என் மீது நம்பிக்கை இல்லாமையையே அது காட்டுகிறது. நடப்பது எல்லாமே எனது விருப்பம். நீ வேண்டியதை எல்லாம் நான் தருவேன் என்பது தவறான கருத்து. உன்னுடைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நான் அறிவேன். அதனால் என் பிள்ளைக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். கவலைப்படாதே. உன் வேண்டுதல் எனக்கு கேட்காமல் இருக்குமா? என் இதயம் இளகாமல் இருக்குமா? ஸ்மரணை உன்னுடையதாக இருக்கையில் என் இதயத்தில் எதிர்வினை ஏற்படாமல் போகுமா? நான் சர்வமும் வியாபித்து இருக்கிறேன். உனக்கு அருகிலேயே நான் இருக்கின்றேன். உன் கோரிக்கைகள் எதுவானாலும் கண்டிப்பாக நிறைவேறும். உன்னுடைய கர்ம வினை எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் கன நேரத்தில் நசிந்துவிடும். என் அனுகிரகம் உனக்கு நிரந்தரமாக இருக்கும். என் பிள்ளைகள் எவ்வளவு பெரிய துயரத்தில் இருந்தாலும் என் அப்பா எல்லாவற்றிலிருந்தும் விடுவித்து விடுவார் என்பதை நன்றாக அறிவார்கள். மன சஞ்சலங்களை அகற்றி அமைதி கொள். விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிக்கின்றேன். அதுவரை எனது நாமத்தை ஜெபித்து உன் கர்மாக்களை என் துணையோடு கழி. நீ என்ன செய்தாலும் நான் உன் மீது கோபம் கொள்ளவே மாட்டேன். நீ என் செல்ல குழந்தை. உனக்கு இன்னும் பக்குவத்தை போதிக்கவே நான் தோல்வியை அனுமதித்தேன். உனது சிந்தனை இன்றைய காலகட்டத்தை பார்க்கிறது. எனது நோக்கமோ உனது எதிர்காலம் தொடர்பானது. நீ அந்த காலத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக உன்னால் சகித்து கொள்ளக்கூடிய வகையில் இத்தகைய சின்ன சின்ன பிரச்சனைகளை தந்து உன்னை பக்குவப்படுத்துகிறேன். உன்னை மாற்ற வேண்டும் என்ற எனது விருப்பத்தினால்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் உன்னை எட்டி பார்க்கிறது. உன்னை நிறை குறை என்ன என்பதை சூழ்நிலைகளில்தான் உணர முடியும். அதை புரிய வைக்கதான் இவ்வளவு நிகழ்வுகளை நடத்தி வைக்கிறேன். நீ நிச்சயமாக ஜெயமாக வாழ்வாய். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்கு உண்டு. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் இதயத்தின் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன்.
நீ போகின்ற பாதைகள் அனைத்தும் சரியாக இருக்கும் என்று நினைக்காதே. ஏதேனும் ஒன்று தவறாகும். சரியாக சிந்திக்காவிட்டால் அதில் உன் வாழ்க்கையே வீணாகும். சோதனை காலத்தில் பொறுமையாக இரு. மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. மனிதர்கள் எம்மாத்திரம்? சந்தோஷத்திலும் சரி, சோகத்திலும் சரி, அமைதியாயிரு. ஏனெனில் என் நிலையிலும் அமைதி ஒன்றே நிலையானது. என் பிள்ளையே, மனதின் தூண்டுதலுக்கு நீ தலையசைக்க ஆரம்பித்து விட்டால் ஆசை என்னும் அடர்ந்த காட்டுக்குள் துன்பம் என்னும் பாதையில் உன்னை இழுத்து போகும். இடம் கொடுக்காதே. அதிகமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அடைந்த பிறகுதான் மனிதன் அதிகமான அடக்கத்தையும் அறிவையும் பெறுகிறான். கஷ்டம் வந்தால் கலங்காதே, துணிந்து நில், முயற்சி செய்து கொண்டே இரு. ஒரு நாள் தோல்வியும் தோற்று போகும் உன் முயற்சியிடம். என் பிள்ளையே, நீ இப்பொழுது எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். இந்த கஷ்டங்கள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் காலம்தான். என்னை நம்பு. இந்த உலகமே உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உனக்கு துணையாக நான் எப்பொழுதும் உன் கூடவே இருக்கின்றேன். உன்னுடைய பண கஷ்டம் எல்லாம் தீரப் போகிறது. நீ எதற்கும் கவலைப்படாதே. உனக்கான வாழ்க்கை கண்டிப்பாக உன்னிடமே வந்து சேரும். நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும் நேரம் இது. இன்றே இப்பொழுதே உன் வாழ்வின் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். இனியாவது புலம்பாமல் இருப்பாயா? நீ நினைப்பது எல்லாம் நல்லதாக இருக்கும்போது நடப்பதும் நல்லதாகவே இருக்கும். கலங்காதே. உன் துன்பமெல்லாம் தீர்ந்து இந்த அப்பனருளால் உன் வாழ்க்கை நீ விரும்பியபடி மாறும். உனக்கொரு நல்ல செய்தி சொல்கிறேன் கேள். மன மகிழ்ச்சியோடு கேள். உன் அத்தனை பிரச்சனைக்குரிய தீர்வாக இன்று உன்னை காண உன் இல்லம் வருகிறேன். உன்னை பார்க்கவே இந்த அப்பா மிகவும் சந்தோஷத்தோடு வருகின்றேன். என்னை வரவேற்று ஏற்றுக்கொள். நீ கஷ்ட காலங்கள் எல்லாம் இஷ்ட காலமாக மாறும். உன் துன்பங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறும். என்னை கடவுள் என்று நினைக்காதே. நான் உன்னுடைய அப்பா. எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நான் செய்வேன். எல்லாம் மாற போகிறது. உன் நம்பிக்கையும் வேண்டுதலும் வீண் போகவில்லை. உன் வாழ்வில் உள்ள இன்னல்கள் நீங்கி ஒளியாய் நான் வரப்போகிறேன். என் வருகைக்காக காத்திரு. தெய்வம் உன் வாழ்வில் செய்ய நினைத்தது எதுவும் தடைப்படாது.
ஆகவே எதை குறித்தும் கவலைப்படாமல் தைரியமாயிரு. மிகவும் சந்தோஷமான செய்தியோடு உன்னை தேடி வர போகிறேன். நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை வாழும் காலம் ஆரம்பித்து விட்டது. உன் எண்ணங்கள் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் இனிமைக்கான காலங்கள் அரங்கேற போகிறது. உன் பொறுமைக்கு பரிசாக நீ என்மேல் வைத்த நம்பிக்கையை நான் நிறைவேற்றப் போகிறேன். உன் வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றப் போகிறேன். இப்போதே இந்த நிமிடமே கண்களை மூடி உன் மனதில் இருக்கும் வேண்டுதல்களை எல்லாம் என்னிடம் கூறு. உன் வேண்டுதலை என்னிடம் கூறிவிட்டாயல்லவா? இப்போது நீ நிம்மதியாக இரு. உன் தேவைகள் நிச்சயம் நிறைவேறும். நான் விரும்புகிற விஷயம் ஒன்றே ஒன்றுதான், என் மீது பூரணமான பக்தி. இந்த பக்தி இருந்தால் என் மீது நம்பிக்கை வரும், பொறுமை வரும், எல்லாம் இறைவன் அனுமதிப்பது என்ற அறிவு வரும். பிறகு அனைத்தும் நன்மையாக முடியும். தேரோட்டுபவன் திறமைசாலியாக இருக்கும் பொழுது தேரில் அமர்ந்திருப்பவர் ஏன் சஞ்சலப்பட வேண்டும்? என் பிள்ளையே, என்னில் சரணடைந்தவர்களுக்கு அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது என்னுடைய வேலையே ஆகும். எனக்கு ஒன்று அளிப்பவருக்கு நான் இரண்டு அளிப்பேன். இரண்டு அளிப்பவருக்கு ஐந்து, ஐந்து அளிப்பவருக்கு பத்து கொடுப்பேன். எனக்கொருவன் என்ன கொடுத்தாலும் நான் பன்மடங்காக திருப்பி கொடுக்கிறேன். எனது அருள் பாரபட்சமற்றது. அதை நான் எல்லோருக்கும் சமமாகவே வழங்குகின்றேன். என் சங்கல்பமின்றி ஒரு துரும்பும் அசையாது. ஆடம்பரங்களையும் வெளி தோற்றத்தையும் நான் பொருட்படுத்தவே இல்லை. எவனொருவன் தன் மனதில் அப்பா அப்பா என்று சொல்லி வருகிறானோ அவனே உண்மையான பக்தன். அவனிடமே நான் வசிக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் என் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருப்பவனையே மிகவும் நேசிக்கிறேன். நீயோ என்னையே கதியென்று இருக்கும் உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன்? என் மீது வீணாக சந்தேகப்படாதே. உனக்கு சீக்கிரமே நல்வழி பிறக்கும். நம்பிக்கையோடு பொன்னான வாழ்க்கை ஆரம்பமாக போகும் நாளுக்காக காத்திரு. அது மிக விரைவில் என் ஆசீர்வாதத்துடன் உன்னிடம் வந்து சேரும். நம்பிக்கையோடு இரு. இனி நடப்பவை யாவும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.